பல நூறு ஆண்டுகளாக ஆங்கிலேயரிடம் அடிமைப்பட்டிருந்த நமக்கு சும்மா கிடைத்ததல்ல இந்த சுதந்திரம். சுயராஜ்யம் எனது பிறப்புரிமை என்ற கர்ஜனையோடும் கத்தியின்றி இரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுது என்ற அகிம்சை நெறியோடும் போராடி கிடைத்ததே இந்த பொக்கிஷம். பொக்கிஷம் கிடைத்த பின்னும் அதை பாதுகாக்கும் பெட்டகமான அரசியல் அமைப்பு சட்டம் நம்மிடம் இல்லை. அதன் பொருட்டு அம்பேத்கர், அல்லாடி கிருஷ்ணசாமி ஐயர், சையது முகம்மது சாதுல்லா, கிருஷ்ணமாச்சாரி, முன்ஷி, கோபாலசாமி ஐயர் மற்றும் மாதவ் ராவ் ஆகிய அறிவுச் சுரங்கங்கள் ஒன்று சேர்ந்து நமக்கென்று ஒரு அரசியல் அமைப்பு சட்டம் இயற்றப்பட வேண்டும் என்று அண்டை நாடுகளுக்கு சென்று அங்குள்ள சட்ட விதிகளை ஒப்பிட்டு 395 விதிகளுடன் கைப்பட எழுதி உருவாக்கப்பட்டதே நம் சட்ட புத்தகம். அப்படி உருவாக்கப்பட்ட நாளையே குடியரசு என்று முரசு கொட்டி கொண்டாட வலியுறுத்தினார் ஜவஹர்லால் நேரு. இத்தகைய சிறப்பு வாய்ந்த இந்த குடியரசு நாளை கொண்டாடி மகிழ்வதோடு மட்டுமல்லாமல் குடிமக்களாகிய நாம் அனைவரும் ஒருங்கிணைந்து அறிவாற்றல் கொண்டு மகிழ்ச்சியாகவும் நேர்மையாகவும் சுறுசுறுப்பாகவும் உழைத்து உலகமே வியக்கும் அளவிற்கு மாபெரும் வல்லரசு நாடாக நம் தாய் நாட்டை உருவாக்குவோம் என்று உறுதிமொழியேற்று உள்ளம் மகிழ கொண்டாடுவோம். அனைவருக்கும் குடியரசு தின வாழ்த்துக்கள்.